சூப்பர் சார், பக்கா மாஸ், அவர் மாதிரியே சூப்பராக இருந்தது.
சரி, ஒரு ரஜினி ஃபேனான்றதுனால சொல்றீங்க, நார்மல் ஆடியன்ஸா சொல்றீங்க?
இல்லை, நார்மல் ஆடியன்ஸ்க்கு சத்தியமாக டென் அவுட் ஆஃப் டென் அப்போ கொடுக்கும்.
என்ன கேளுங்க உண்மை.
எதனா சமூக கருத்து எதனா சொல்றாங்களா?
சமூக கருத்துல இப்போ யாருங்க படம் எடுக்கிறாங்க? இவ்வளோ கூட்டம் வருமா முதல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த ஏஜில் வந்து நடிக்கிறாருன்னா பெரிய விஷயம் தானேண்ணா.
இல்ல, கதை இருக்கலாம்ல படத்துல.
கதை.
நூற்றி ஐம்பது ரூபா செலவு பண்ணிட்டு இந்த படத்துக்கு வரணும்னா வரலாமா?
இல்லை, வர வேண்டாம், வர வேண்டாம்.
வர
இது அமேசானில் ரிலீஸ் ஆகும், பெட்டர் நீங்கள் அதிலே பார்த்துட்டு போயிடலாம்.
எத்தனை முறை பார்க்கலாம்?
நான் டெய்லி பார்ப்பேன். இப்போ சென்டிமீட்டருக்கால இழுத்து இழுத்து பேசுகிறாங்க, அதனால் ஒஸ்ட்டு படம் தான்.
இன்னொன்று சொல்றாங்க, விஜய் ரசிகர்கள் தான் நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க.
அப்படிலாம் இல்லை, காம் இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, காமன் ஆடியன்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க இது சுமாரான படம் தான் அப்படின்னு.
நல்லா நல்லா இருக்குன்றீங்க.
ரஜினி தான் அஃப்கோர்ஸ், வேற யாரு?
ஒரு பத்து மதிப்பெண்க்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
டென்னுக்கு ஹண்ட்ரடே கொடுக்கலாம்.
ஹண்ட்ரட் கொடுக்கலாம். குடும்பத்தோட பார்க்கலாமா?
தாராளமாக பார்க்கலாம்.
படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
தாராளமாக பார்க்கலாம், அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
சரி, ஓகே.
Thank you.
படம் நல்லா இருக்கா?
ஆ.
எத்தனை முறை பார்க்கலாம்?
ஒரு முறை தான்.
ஒரு முறை தான். எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க பத்துக்கு?
பத்துக்கு நாலு அஞ்சு தான்.
சோசியல் மெசேஜ் என்ன சொல்கிறாங்களா?
அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ஓகே. படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. லோகேஷோட நார்மல் படம் மாதிரியே இல்லை, ரொம்ப ஸ்லோன்றாங்க, அது உண்மையா?
இல்லை, ரிவ்யூ வேணாம்.
ஒரு பத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க?
செவன். செவன்.
பிடிக்காதது?
பிடிக்காதுன்னு சொல்கிறதுக்கு அந்த படத்தில் கொஞ்சம் ஓவர் வைலன்ஸ்.
வைலன்ஸ் அதிகமாக இருக்கு.
வைலன்ஸ், ஆமாம். பட் ரொம்ப வைலன்ஸ் கிடையாது. பட் ரஜினி படத்தில் இது ஜாஸ்தி தான்.
ஜெயிலர் மாதிரி அந்த மாதிரி இருக்குதா? தலையை வெட்டுறது அந்த மாதிரி?
அது ரஜினி பண்ணல, ரஜினி பண்ணல. அதில் வந்து இப்படி குத்துற சீன்லாம் இதில் கிடையாது. பட் ஸ்டில் வைலன்ஸ் வந்து செகண்ட் ஹாஃப் ரொம்ப கிரிப்.
கருத்து சொல்கிறாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஃப்ரெண்டு, அது ரஜினியோடைய ஓன் ஸ்ட்ரென்த்து. ஃப்ரெண்டுக்காக என்ன வேணாலும் இறங்கி செய்வேன் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. சமூக கருத்தில் இப்போ யாருங்க படம் எடுக்கிறாங்க? இவ்வளோ கூட்டம் வருமா முதல்ல சொல்லுங்க பார்க்கலாம். வாய்ப்பில்லை. இல்லைம்மா, கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எது பெட்டரா இருந்துச்சு பார்க்கறதுக்கு?
ஃபஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் இன்டென்ஸ் ஜாஸ்தி, பயங்கரமாக போகுது. ஃபஸ்ட் ஹாஃபில் they are building the story step by ஸ்டெப்பாக. செகண்ட் ஹாஃபில் ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு டேர்னு, கழுத்து வலிக்கிற அளவுக்கு தான் ட்விஸ்ட் வச்சுருக்காங்க.
ரஜினி மற்ற படங்களோட கம்பேர் பண்ணனா எந்த படத்தோட கம்பேர் பண்ணுவீங்க?
அது இல்லைம்மா, அந்த இதை கம்பேர் பண்ணவே முடியாது. இது டோட்டலி ரஜினியோட டிஃப்ரெண்ட் படம் இது. நீங்கள் பாஷாலாம் நினைக்காதீங்க தயவுசெய்து. ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஷா கிடையாது. அது வந்து பாஷா படம் அப்படிலாம் கிடையாது. இது வந்து உண்மையிலேயே ரொம்ப இன்டென்ஸாக இருக்குது. பயங்கர ட்விஸ்ட்டு டர்ன். யார் எப்போ வில்லன், யார் எப்போ ஹீரோனே தெரிய மாட்டேங்குது.
அது சலிச்சு போற அளவுக்கு இருக்கா இல்லை என்ஜாய் பண்ண?
இல்லை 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 கரெக்டாக அந்த ரோலை வந்து ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க.
ஓகேலாம் இல்லை ப்ரோ, சுமாரான படம் தான். ஒரு டைம் தான் வாட்ச் பண்ணலாம். அதுவும் ஃபஸ்ட் டைம் காசு கொடுத்துக்காக வந்து பார்த்துட்டு போகிறோம், அவ்வளோதான்.
ஆ ஆ
லோகேஷ் கனகராஜ் தான் பெஸ்ட்டு படம் கிடையாது. இது ஆக்சுவலாக சுமாரான படம் தான்.
ஸ்லோன்றாங்க, அது உண்மைதானா? அப்போ
ஓ ஆமாம், பயங்கர ஸ்லோ, லேக் என்ன சென்டிமீட்டர்னு காலையில் இழுத்து இழுத்து பேசுகிறாங்க. அதனால் ஒஸ்ட்டு படம் தான்.
இன்னொன்னு சொல்றாங்க, விஜய் ரசிகர்கள் தான் நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்குறாங்கன்னு.
அப்படிலாம் இல்லை, காம் இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை.
ஒருவேளை நீங்க வேற யாரோட
காமன் ஆடியன்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க இது சுமாரான படம் தான் அப்படின்னு. ஆமாம் ஆமாம், இது வந்து
சுமாரான படம் தான். ரஜினி அவரோட மற்ற படத்தோட கம்பேர் பண்ணனா எந்த படத்தோட கம்பேர் பண்ணுவீங்க?
இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாது ப்ரோ. இது ரஜினிக்கான எழுதப்பட கதை மாதிரி தெரியல. ஏதோ காமன் ஆடியன்ஸ் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ரஜினிக்கான படம்லாம் கிடையாது. மொத்தம் ஓவரால் சொல்லணும்னா இது சுமாரான படம் தான்.
ஒரு நூற்றி ஐம்பது ரூபா செலவு பண்ணிட்டு இந்த படத்துக்கு வரணும்னா வரலாமா?
இல்லை, வர வேண்டாம் வர வேண்டாம்.
வர வேண்டாம்.
இது அமேசானில் ரிலீஸ் ஆகும். பெட்டர் நீங்கள் அதிலே பார்த்துட்டு போயிடலாம்.
இது ஒரு பத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க?
ஃபோர் கொடுக்கலாம் ப்ரோ.
அவ்வளோதானா?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
நிறைய பேர் பதினொன்று தான் கொடுக்க.
இல்லை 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 அவ்வளோதான் ப்ரோ. ஃபோர் தான் கொடுக்கலாம். அதுவும் வந்ததுக்காக நான் பார்த்துட்டு சொல்கிறேன், ரிவ்யூ கொடுக்கலாம், அவ்வளோதான். மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது. Thank you.
Thanks.
Rajini தான்.
பத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுக்கும்?
டென்.
டென். எதனால டென்னு?
ரஜினி தான், ஆல்வேஸ் ரஜினி.
ரஜினி தான். ரஜினி ஃபேனுன்றதுனால சொல்றீங்களோ?
எப்போவுமே ரஜினி ஃபேன் தான். ரஜினி ஃபேன்னால தான் சொல்கிறேன்.
ஆ ஆ படம் கொஞ்சம் ஸ்லோன்றாங்களே, ஸ்பீடாக தான் இருக்கு.
ஆனால் படமும் நல்லா தான் இருக்குது. இல்லை இல்லை நல்லா தான் இருக்குது. அது அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கனால அவங்களுக்கு அப்படி தோணும். பட் படம் நல்லா இருக்குது. ஸ்க்ரீன் ப்ளே சூப்பர்.
ஏன்னா சமூக கருத்து எதனா சொல்றாங்களா?
அதான் வேலை செய்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா கூலி அதுதான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இருக்கு.
வேற ஒன்றும் இருக்கு.
அல்டிமேட் ரஜினி படம்.
எத்தனை முறை பார்க்கலாம்?
நான் டெய்லி பார்ப்பேன்.
Okay, thanks. Story ஸ்டோரிலாம் தரமா இருக்குங்களா இல்லை எப்படி இருக்கு?
ஆமாம் ஆமாம், ஆக்சுவலி நல்ல நல்ல கதை. ப்ரீவியஸாக வந்த ரெண்டு மூவியை விட இது நல்லாவே இருந்தது ஆக்சுவலாக. நல்ல
பத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க?
fifteen out of ten fifteen out of ten. ஆமாம்.
சரி, ஒரு ரஜினி ஃபேனான்றதுனால சொல்றீங்க, நார்மல் ஆடியன்ஸா சொல்லணும்னா எத்தனை மதிப்பெண்?
இல்லை, நார்மல் ஆடியன்ஸ்க்கு சத்தியமாக டென் அவுட் ஆஃப் டென் அப்போ கொடுக்கலாம்.
Ten out of.
கண்டிப்பாக நான் இன்னும் ஒரு மூணு தடவை அட்லீஸ்ட் கண்டிப்பாக பார்த்துருவேன்.
சரி மேம், என்கிட்ட இப்போ ஒரு நூத்தி ஐம்பது ரூபா தான் இருக்கு.
ஆ
மாசத்துல ஒரு படத்துக்கு போலான்னு இருக்கேன்.
சாரி.
மாசத்துல ஒரு படத்துக்காச்சும் போலான்னு இருக்கேன்.
ஆ ஆ
ஒரு நூத்தி ஐம்பது ரூபா தான் என்கிட்ட இருக்கு அப்படின்னு இருக்கிறவங்க அந்த அந்த பணத்தை இந்த படத்துக்கு செலவு பண்ணலாமா?
நான் எக்ஸ்ட்ரா இன்னும் நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து பாப்கார்னும் வாங்கி தரேன். தயவு செஞ்சு போய் பாருங்கள்.
Okay, thank you.
Thank you.
பிடிச்சிருக்கு.
ரஜினியோட ஆக்ஷன் நல்லா இருக்கு.
பிடிக்காதது
ஒரே கொஞ்சம் வயலண்ட்டாக இருக்குது, அதுதான் பிடிக்கலங்க.
ரொம்ப இருக்கோ?
ரொம்பலாம் இல்லை, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஒரு பத்து மதிப்பெண்க்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
பத்துக்கு ஒம்பது கொடுக்கலாம்.
ஒன்பது கொடுக்கலாம்.
நல்லா இருக்கு.
படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது
ரஜினியோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இல்லை, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
ஆக்டிங் தான். வேற எதுவும் இல்லைங்களா?
சௌபின்லாம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க.
எதனா சமூக கருத்து எதனா சொல்றாங்களா?
சமூக கருத்துல எதுவும் இல்லை, அதெல்லாம்.
இல்லைங்களா?
என்ன எடுக்க சொல்லுமா?
சரி, thank you.
என்ன கேளுங்க, உண்மையை சொல்கிறேன்.
என்ன மேம், எதனா சமூக கருத்து எதனா சொல்றாங்களா மேம்?
என்ன கேளுங்க, உண்மையை சொல்கிறேன். சமூக கருத்தெல்லாம் எதுவும் சொல்லலை. தலைவருக்காக பார்க்கலாம், மற்றபடி வயலண்ட்டாக இருக்குது படம், அவ்வளோதான்.
ம்,
பத்துக்கு ஒரு ஆறு ஏழு கொடு, ஆறு கொடுக்கலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆறு தான் கொடுப்பீங்களா?
ஆ
படம் ஸ்லோன்றாங்க, அது உண்மைதானோ?
படம் ஸ்லோன்னு விட ரொம்ப வயலண்ட்டாக இருக்குதுங்க, ரொம்ப.
மேம், என்கிட்ட இப்போ ஒரு நூற்றி ஐம்பது ரூபா தான் இருக்கு. மாசத்துல ஒரு படத்துக்காச்சும் போலான்னு இருக்கேன். அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த பணத்தை இந்த படத்துக்கு செலவு பண்ணலாமா?
ஆ ரஜினிக்காக ரஜினி ஃபேன்னா செலவு பண்ணலாம், மற்றபடி செலவு பண்ணக்கூடாது.
செலவு பண்ணக்கூடாது. நீங்க ரஜினி ஃபேனா?
நான் ரஜினி ஃபேன் தாங்க.
ஜென்ரல் ஆடியன்ஸா இந்த படத்துக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க பத்துக்கு?
ஜென்ரல் ஆடியன்ஸாக படத்துக்கு அதான் ஆறு தான் கொடுப்பேங்க, அவ்வளோதான்.
ஆறு தான். Thanks. படம் எப்படின்னு இருக்கு?
படம் வேறு லெவல், வேறு லெவல்ண்ணா.
நல்லா இருக்கு.
பார்க்கலாம், சூப்பராக இருக்குது.
பத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க?
கொடுக்கலாண்ணா, ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடே கொடுக்கலாண்ணா.
ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடே கொடுக்கலாமா?
ஹண்ட்ரட் ஹண்ட்ரடே கொடுக்கலாம். அந்த மாதிரி இந்த ஏஜில் வந்து நடிக்கிறாருன்னா பெரிய விஷயம் தானேண்ணா.
அந்த அளவுக்கு என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு படத்துல? இல்ல கதை இருக்கலாம்ல படத்துல.
கதை சூப்பர் கதைண்ணா, நல்லா இருக்குது. சூப் அழகாக பண்ணியிருக்காரு அளவுக்கு இருக்குது.
கதை ரொம்ப ஸ்லோன்றாங்கண்ணா, அது உண்மையா இல்ல?
லைட்டாக ஸ்லோவாக தான் போகுது.
இப்ப ரஜினி அவர்களோட படத்துல எந்த படத்தோட இதை கம்பேர் பண்ணலாம்? அந்த படம் அளவுக்கு இருக்குன்னா எந்த படத்தோட அளவுக்கு?
படையப்பா பார்த்துருக்கீங்களா?
ஆமா,
எவ்வளோ வைப்பாக பார்த்தோன்னா அதுமாரி இதுவும் வைப்பாக நல்லா பார்த்துருக்கேன்.
அதே அளவுக்கு இருக்குங்களா?
அதேமாதிரி இருக்குது, படையப்பா மாதிரி இருக்குது.
நன்றி. சரிண்ணே.
படத்தை பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். லாஸ்ட்டு இருபது நிமிஷம் பயங்கரமாக இருக்கும்.
உங்களுக்கு பிடிக்காதது
பிடிக்காதது எதுவுமே சொல்ல முடியாது, எல்லாமே தலைவர் பண்ண.
எதுவுமே இல்லை. இப்போ பத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க?
ஆ, பத்துக்கு பத்து கொடுக்கலாம்.
பத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க? பத்தே கொடுக்கலாம்.
வேற லெவலுங்க படம், செம்மையாக இருக்கு.
நல்லா இருக்கு. எதனால வேற லெவல்ன்றீங்க?
பிளாட் ட்விஸ்ட் நிறைய, எதிர்பார்க்கவே முடியாது அந்த அளவுக்கு பிளாட் ட்விஸ்ட்.
எதிர்பார்ப்பு அந்த அளவுக்கு நிறைவு செய்யலைன்னு ஒரு சில
செம்மையாக இருக்குங்க. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அப்படிலாம் கிடையவே கிடையாது, சான்ஸே இல்லை.
படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம், படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்,
ஆ, பிடிச்ச விஷயம்னா அதாவது எல்லாருக்குமே நல்ல ரோல் இருக்குது. அது ஒரு எந்த எந்த கேரக்டர் எடுத்தாலும் எல்லாருக்குமே நல்ல ரோல் இருக்குது, எல்லாருக்குமே டெப்த் இருக்குது. அதில் வேற லெவலில் இருக்கு படம்.
பத்து மதிப்பெண்க்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
பத்து பேருக்குன்னா பத்துமும் கொடுப்பேன் கண்டிப்பாக.
பத்தும் கொடுப்பீங்க.
ரொம்ப.
பிளாக் பஸ்டருங்க, சூப்பராக இருக்கு.
பத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுக்கலாம்?
என்னங்க?
பத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடு?
பத்துக்கு பத்து தாங்க.
பத்துக்கு பத்து. ஏன்னா சோசியல் மெசேஜ் என்ன சொல்றாங்களா?
மெசேஜ் இல்லை, என்டர்டெய்னர், அவ்வளோதான். ஃபேமிலி சென்டிமெண்ட் எல்லாமே இருக்குது.
என்டர்டைன்மெண்ட்.
தலைவர் மாஸ்.
ஃபேமிலியோட வரலாமா?
ஆ, <laughs> ஏல கொடுத்துருக்காங்கல்ல, இல்லைன்னா கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்த்துருக்கலாம்.
ஃபேமிலியோட வரலாமா?
ஏ கொடுத்தனால கொஞ்சம் கஷ்டம்.
Okay, thanks.